அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு காத்திருப்பது என்றால் என்ன என்பதை குறித்து நம்ம தியானித்து வருகிறோம். நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக தம்முடைய வழியை உங்களுக்கு போதிப்பார். தொடர்ந்து செய்தியோடு இணைந்திருங்கள். முடிவிலே நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
திருப்பிக்கொள்ள. Let's turn our Bibles to Exodus chapter thirteen. I want to repeat it again, but because I am seeing many people, they are all uh, just blinking. Okay. பதினேழாவது வசனம், Exodus thirteen seventeen வாசிப்போமா?
பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல்.
ஆ ஆனாலும் ஆமேன் சொல்லு. ஒரு நிமிஷம்மா. See, it is shortcut to go Canaan through the Philistia or the nations of the land of Philistines. Do you understand now? It is very short for the people, or it takes very short period to enter into Canaan if they go through the land of Philistines. புரிஞ்சுதா? But if they go through the land of Philistines, they had to face some wars. If the people face for wars, they will be upset. It says, listen, it's uh, the word of God says, you see, mm, the God did not let them by way of the land of Philistines, although that was near. For God said, lest perhaps the people change their minds when they see war and return to Egypt. இப்ப புரிஞ்சுதா? அப்போ மக்கள் மனம் மனமடிந்து, அதை தமிழ்ல மனமடிந்துன்னு போட்டிருக்குது. ம மனம் முறிந்து அவங்க எகிப்திற்கு திரும்பி போயிடுவாங்க. எப்படி யுத்தத்தை பார்த்தா. இன்றைக்கு நமக்கு யுத்தமே வேண்டாம், யுத்தம் இல்லாம நம்ம போகணும் அப்படின்னா எப்படி போக முடியும்? செங்கடல் வழியா தான் போகணும். அப்போ யுத்தம் வந்தா நம்ம என்ன செய்கிறோம்? என்ன செய்கிறோம்? ஆஹா, அந்த யுத்தத்தெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ண விரும்பல, எங்களால் முடியாது. அப்படியா, சரிம்மா இப்படியே போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் உங்களை அனுப்பிடுவார். எப்படி போங்க? செங்கடல் வழியா போங்க. செங்கடலா? ஐயோ அது முடியாது. அது எப்படி முடியாது? அது நான் முடிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஒரு வழியா சொல்லுவோமா? இன்றைக்கு ஆண்டவர் நம்ம சரியான பாதையில நடத்தும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம்? அந்த வழி சரி கிடையாது, செங்கடல் சரி கிடையாது, நம்ம இந்த பெலிஸ்தியருடைய நாடு வழியா போகலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போதான் நமக்கு பிரச்சனையே. பெலிஸ்தியருடைய நாடுகள் வழியா போனா யுத்தம் வரும், அங்க சண்டை வரும், அங்கே அநேகர் மரிந்து போவார்கள், அநேகருக்கு மனவேதனை வரும், சோர்வு வரும். அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க? நம்ம பேசாம எகிப்துக்கே திரும்பி போயிடலாம், இந்த கானானும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படி போயிடுவாங்க. அதை கர்த்தர் அறிந்து அப்படி போகாதீங்கன்னு கர்த்தர் வழி நடத்துகிறார். இன்றைக்கு இதை தான் கர்த்தர் நமக்கு செய்கிறார். This is the same way God is leading us not to go into big trouble, but God is going to make some big supernatural miracles for us that you have never seen before. Hallelujah. இதுவரைக்கும் நீங்கள் கண்டிராத இயற்கைக்கு மேலான அற்புதங்களை செய்வதற்காக கர்த்தர் வேறு வழியாய் கொண்டு போகிறார. அந்த வழி நீங்க நடப்பீர்கள் என்றால் அதுதான் கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒரு வழி. Hallelujah. That is the way God is leading you. The third point I want to say, waiting on the Lord is waiting for God to support us. கர்த்தர் நம்மை தாங்குவதற்கும் கர்த்தர் நமக்கு உதவி செய்வதற்கும் நம்ம என்ன செய்யணும்? காத்திருக்க வேண்டும். We need to wait on the Lord so that the Lord will sustain us. The Lord will support us. The Lord will help us. That is the way you and me can wait for the Lord. அநேகர் கர்த்தர் எனக்கு உதவி செய்ய தேவையில்லை, அவருக்குன்னு காத்திருந்தா இப்பெல்லாம் முடியாது. உதாரணமா ஒரு பொண்ணுக்கு ஒரு வரன் தேடுறாங்கன்னு வைத்துக்கொள்வோம். அந்த பொண்ணுக்கு அந்த வரன், நான் கர்த்தருக்காக காத்துக்கொண்டே இருந்தேன், என் பொண்ணுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இன்னும் ஒரு வரனுமே வரலை, அதனால நான் போய் என்ன பண்ணுறேன், கிறிஸ்தவன் அல்லாத அல்லது ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத அல்லது எங்கேயா போய் நான் போய் பொண்ணு எடுக்கிறேன் அப்படின்னு, சரி மாப்பிள்ளை எடுக்கிறேன் அப்படின்னு யாராவது முடிவு பண்ணாங்கன்னா என்ன அர்த்தம்? They are not following God's guidance, they are not following God's um, plan, they are not waiting on God to bring the right person in their life. I mean, இன்றைக்கு அதுதான் நடக்குது. ஆனா ஏன் எனக்கு ஒரு பிள்ளையை தந்தவர் அந்த பிள்ளைய எனக்கு தருவதற்கு முன்பதாக, பிள்ளைன்னு சொன்னா பொண்ணுன்னு வச்சுக்கணும், ஒரு பொண்ணை தான் சொல்லுவோம். ஓகே, ஒரு மகளை கொடுத்தவர் அந்த மகள் பிறப்பதற்கு முன்பதாகவே அந்த மகளுக்கு ஒரு கணவனை சிருஷ்டித்து வைத்திருக்காருன்னு எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்குது? நம்பிக்கை இருக்குதா? Do you believe that before God gives you a daughter, He had already created or formed a person, a man for that particular daughter? How many of you believe it? That is true. That is biblical. ஏன்னா ஏவாளை சிருஷ்டிக்கும் முன்பதாகவே ஆதாம கர்த்தர் சிருஷ்டித்தாரா இல்லையா? ம் சிருஷ்டித்தாரா இல்லையா? அப்ப யாரு முதலாவது சிருஷ்டிக்கப்பட்டா? பொண்ணு வைத்திருக்கிறவங்களா சொல்லுங்களேன். ஆமென். முதலாவது ஆதாம் ஆல்ரெடி சிருஷ்டிக்கப்பட்டு விட்டான். ரெண்டாவது தான் ஏவாள் சிருஷ்டிக்கப்பட்டாள். அதே போல ஆதாமை சிருஷ்டித்த தேவன் ஆதாம் தனியா இருப்பது நல்லதல்ல, ஒரு துணையை உண்டாக்குவேன் என்று சொல்லி அவனுக்கு ஒரு ஏவாளை சிருஷ்டித்தாரா இல்லையா? அப்போ இந்த மகன் ஒரு உங்களுக்கு ஒரு ப- மகன் இருக்கான, அவனுக்கு ஒரு பொண்ணை ஆண்டவர் ஏற்கனவே சிருஷ்டித்து வைத்து விட்டார். விசுவாசிக்கிறோம் இல்லையா சொல்லுங்க. அப்போ இன்றைக்கு I want to tell you, God is the one who always supports you. You need to believe and wait for God's time. You need to take God's plan according to the word of God and lead your life towards God. அப்போ ஆண்டவரை சார்ந்திருப்பது மாத்திரமல்ல, ஆண்டவர் எங்களுக்கு உத- உணை துணை செய்வார், ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வார், ஆண்டவர் எங்களுடைய தேவைகளை சந்திப்பார் என்று கர்த்தருக்கு காத்திருப்பது. அதை விட்டுவிட்டு நாம சுய புத்தியின் மேல் நம்ம சார்ந்தோம் என்றால் நாம் கர்த்தருக்கு காத்திருக்கோம் என்று சொல்ல முடியாது. We cannot just say that I am waiting on the Lord and we take our own decision, believe, not believing that God will sustain us, God will support us, or God will be with us. Amen. இன்றைக்கு கர்த்தர் நம்மை தாங்குவார் என்று நம்ம காத்திருக்க வேண்டும். முதலாவது கர்த்தரை சார்ந்து செயல்பட வேண்டும். We need to work depending on God. Secondly, we need to invite God in our life and work together with Him. And thirdly, we need to wait and believe that God will take care of all our things, all our need, and He will support us. அதான் ஆண்டவர் சொல்கிறாரு, என் நீதியின் வலது கரத்தினாலே உனக்கு உனக்கு த- சங்கீதம் வாசிப்போமே. Isaiah chapter forty-one verse ten. The word of God is very clear.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
நான் உன்னுடனே
ஆமென். God is already with us. திகையாதே, நான் உன் தேவன். Be not dismayed, for I am your God. I will strengthen you. Who will strengthen you? The Lord will strengthen you. Yes, I will help you. Who will help you? The Lord will help you. I will uphold you. Who will uphold you? The Lord will uphold you. So believe on Him and trust on Him and wait upon Him. That is the third point uh, I want to bring it. The fourth point I want to say, what is the meaning of waiting on the Lord is, do not rely on your own strength. எனக்கு பத் எனக்கு நல்ல ஞானம் இருக்கு, எனக்கு புத்தி இருக்கு, எனக்கு நல்ல படிப்பு இருக்கு, எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அதனால நான் சொல்றது கரெக்டாக இருக்கும், நான் செய்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம நம்முடைய புத்தியை சார்ந்து இராமல் கர்த்தருடைய பலத்தை நாம் நம்பி இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. You may be weak, you may be weary, you may be very you know dull or very sluggish, but wait on the Lord, because He will strengthen you. You see, one time when Elijah, he was just uh, uh, going very upset. They call in the in the psychologically they call bipolar, um, um, some some polar, uh, north polar, uh, south polar, or some polar. Okay, we don't need that polar anyway. This Elijah was so upset. He was in the wilderness. He was so afraid of a woman. So he was telling himself uh, in, in First Kings chapter nineteen, um, uh, not nineteen, eighteenth chapter, fourteenth verse, இப்போதும் என் ஆண்டவன் என்னை கொன்று போடும்படியாக, மன்னிக்கவும் சார், not eighteen, இது சரி nineteen, nineteen and verse four, nineteen four.
அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூ ஒரு சூளை ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான்.
அவன் ஆ ஆ ம் ஆ ஆ ம் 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 பா சொல்லுங்கம்மா. போதும். சி, பாகால் தீர்க்கதரிசிகளை கொன்று போட்ட ஒரு மனிதன், கர்த்தருடைய அற்புதத்தை, கர்த்தர் வந்து பலிபீடத்தில் அக்னியை அவர் பட்சித்ததை பார்த்த ஒரு மனிதன்.
நல்ல ஒரு விசுவாச வீரன், ஒரு தீர்க்கதரிசி எல்லாம் அவனுக்கு இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையில ஒரு சோர்வு வருகிறது. அந்த சோர்வு வரும் பொழுது அவன் சோர்ந்து போய் இருக்கிறான். அந்த சோர்ந்து போகும் பொழுது அவன் என்ன செய்கிறான்? இந்த வசனத்தை உங்களுக்கு தெரியும், நான் இங்கிலீஷ்ல வாசிக்கல. அவன் சொல்றான், என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் இல்லை என்று சொல்லுகிறான். இன்றைக்கு நிறைய பேர் தான் சொல்றோம், I am not good enough, I am not worthy, I am not better than my forefathers, please take away my life. That's what many people are telling. But the Lord had a different plan for him. Likewise, today you may be very upset about some things going around you. But you need to wait upon the Lord, because the Lord strengthened him, strengthened Elijah by his, by his angel. God did not appear to Elijah directly, but in this particular place, God sent his angel with the message. God told Elijah through the messenger. Uh, he said, you see in the seventh verse, nine, nineteen seven, okay? The angel of the Lord came back the second time and touched him and said, arise and eat, because the journey is too great for you. You have a great journey to go. Don't be upset about things which are going around you, because God had a plan, a greater plan for Elijah, that he would anoint kings. He would anoint a prophet for him or a, a descendant for him. The same way today, don't be upset. Don't be worried. The word of God says, believe on the strength of God. The Lord who came down from heaven and consumed the sacrifice on the altar is alive. He is going to do something great and better in the future. So don't be up disappointed. There are people, they have experienced God's power in their life, but they don't want to wait upon the Lord. But they are upset, they are afraid, and they are disappointed. But the Lord God says today, you need to wait upon the Lord so that the Lord will reveal His purpose and plan and power in your life, so that you will fulfill God's plan in your life. Yeah, I mean. கர்த்தருடைய பிள்ளைகளை, எலியாவை போல சோர்ந்து காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அந்த ஸ்திரீக்கு பயப்படாதே, நீ மடிந்து மனமடிந்து போயிராதே, நீ எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய உயிரை குறித்து பயப்படாம நீ ஓடு என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்கிறது, நான் உன்னுடனே இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவது இல்லை. இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்று கர்த்தர் பவுலுக்கு சொன்னார். விசுவாசிகள் இல்லையா சொல்லுங்க. So when you are upset, when you are afraid, believe in these examples of Elijah, the examples of Paul. God, the same who strengthened Elijah, is alive for today to strengthen you. The same God who strengthened Paul is alive today to strengthen you. Do not be, the word of God says, I am with you and no one will attack you to hurt you. For I have many people in this city. கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இன்றைக்கு இதில் நான் சொல்லாமலே கை தட்டினா தான் ஆண்டவருக்கு மகிமை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ தான் உண்மையாகவே வசனம் உள்ளே போயிருக்குன்னு அர்த்தம். இல்லாட்டா நம்ம தொண்டை தண்ணி போட்டு சத்தம் போடுறதுலையும் பேசுறதுல பிரயோஜனமே இல்லை. அப்படின்னா வசனம் போகலைன்னு அர்த்தம். ஆமீன். வசனம் உண்மையாக போச்சுன்னா அதை உண்மையாகவே ஆவிக்குரிய விதத்தில் ஏற்றுக்கொள்கிறவர்கள் ஆண்டவருக்கு மகிமைப்படுத்துவார்கள். எனக்கு இல்லைங்க மகிமை, ஆண்டவருக்கு தான் மகிமை. இது என் வார்த்தை இல்லை, ஆண்டவருடைய வார்த்தை. விசுவாசி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க இப்போ. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு தான் சொல்றாரு, எனக்கு சொல்லலை அப்படின்னு சொல்லுங்க. எனக்கும் சொல்றாரு. Because it's a double edged sword. I mean, it hits the people and hits me also. So it makes some changes in your life. It makes some changes in my life. Amen. How many of you believe it? There are times I've been preaching every you know day in the in the videos. Uh, when I've been uh, taking the videos in the videos, in the real, it may be you, nobody is there, only my wife is will be there. But Debbie will be sitting, or she'll be s- just um, mm, lying down. You know, Debbie is our dog. Okay. So people, those who are on their T V, don't think something bad. Okay. அப்போ ஆனால் நான் பேசும்பொழுது ஆவியானவரில் நிரம்பி பேசுவேன். அங்கே ஆள் இருக்காங்களோ இல்லையோ, நீங்கள்லாம் பார்க்கவே மாட்டீங்க. நீங்கள் எப்போதான் பார்ப்பீங்க, மேபி ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு தான் அந்த வீடியோலாம் நீங்கள் பார்ப்பீங்க. ஆ, அந்த டைமில் கூட அந்த ஆவியானவருடைய பிரசன்னத்தில் நம்ம பேசுகிறோம் பாருங்க, அது யாருக்குமே பிரயோஜனம் இல்லாட்டாலும் அது எனக்கு பிரயோஜனமாக இருக்கும். விசுவாசிங்க இல்லையா சொல்லுங்க. ஆமீன். இன்றைக்கு அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீங்க எதை குறித்து கவலைப்படாதீங்க, நான் உங்களோட இருக்கிறேன். ஹல்லேலூயா. அதுதான் ஏசாயா நாற்பத்தொன்னு பத்துல சொன்னாரு. ஆமீன். இந்த அஹ், ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது ஏழுல சொன்னாரு. அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை சொன்னாரு. இன்னைக்கு காலைல எங்க சுசி எழுப்பிட்டு message ப்ரிப்பேர் பண்ணலையா? என்ன பட்டாப்புல என்னது message ப்ரிப்பேர் பண்ணலையா? இன்னைக்கு கெஸ்ட் ப்ரீச்சர் இருந்தால் தான் பாஸ்டர் message ப்ரிப்பேர் பண்ண மாட்டார்.
நான் சொன்னேன் ஆல்ரெடி ப்ரிப்பேர்டு நான் சொன்னேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் இங்கே இடத்துல இருக்கார். விசுவாசிகள் ஆலியாச்சு. நம்ம எல்லாம் எழுதி இருக்கலாமா? நம்ம எல்லாம் எழும்பியிருப்போமே. நமக்கு கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் புது பலன் அடைந்து செட்டைகளை அடித்து உயரே எழும்பிடுவோம். ஆமீன். புது பலன் அடைந்துடுவோம். இந்த பாடலை நம்ம பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். ஹல்லேலூயா. Brother Ajay, please, thanks. கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் பலன் அடைந்து செட்டைகளை அடித்து உயரே எழும்பிடுவாய். கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் பலன் அடைந்து செட்டைகளை அடித்து உயரே எழும்பிடுவாய். புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய். தாகமுள்ளவன் மேல் ஆவியை ஊற்றிடுவார், வறண்ட நிலத்தின் மேல் தண்ணீரை ஊற்றிடுவார். தாகமுள்ளவன் மேல் ஆவியை ஊற்றிடுவார், வறண்ட நிலத்தின் மேல் தண்ணீரை ஊற்றிடுவார். புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய். சர்ப்பங்களை எடுப்பாய், தேள்களையும் மிதிப்பாய், சத்ருவின் அதிகாரம் சகலமும் மேற்கொள்ளுவாய். சர்ப்பங்களை எடுப்பாய், தேள்களையும் மிதிப்பாய். சத்ருவின் அதிகாரம் சகலமும் மேற்கொள்ளுவாய். புது ப- எல்லாரும் எல்லாரும், everybody.
புது
You will receive new strength. Your strength will be renewed. You are not an ordinary person. God is here to strengthen you. Do not be hasty.
புது பலன்
Wait upon the Lord. The Lord who strengthened Elijah, the Lord who strengthened the Paul is with you.
புது
சாத்தானின் கோட்டைகளை, சாத்தானின் கோட்டைகளை சத்தியத்தால் தகர்ப்பாய், சிலுவையை சுமந்திடுவாய், ஜெயக்கொடி ஏற்றிடுவாய். சாத்தானின் கோட்டைகளை சத்தியத்தால் தகர்ப்பாய், சிலுவையை சுமந்திடுவாய், ஜெயக்கொடி ஏற்றிடுவாய். புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், புது பலன். சாத்தானின் கோட்டைகளை சத்தியத்தால் சாம் சாத்தானின் கோட்டைகளை. கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுங்க. உங்க வாழ்க்கையில சாத்தானின் கோட்டைகளை உடைக்கிற தேவன், உங்களை பலப்படுத்துகிற தேவன். When you receive power, the Holy Spirit power, you will become my, a mighty warrior against the Satan's power. Shabababadibararaba. When the Holy Spirit comes upon you, you will receive power. You need to wait upon the Lord until you receive the power.
ஜெயக்கொடி.
சாத்தானின் கோட்டைகளை, சாத்தானின் கோட்டைகளை சத்தியத்தால் தகர்ப்பாய், சிலுவையை சுமந்திடுவாய், ஜெயக்கொடி ஏற்றிடுவாய். சாத்தானின் கோட்டைகளை சத்தியத்தால் தகர்ப்பாய், சிலுவையை சுமந்திடுவாய், ஜெய கொடி ஏற்றிடுவாய், செம்மன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடு. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஷாபா பாபா தீபா ரபா சந்து ரபா ரிபிகா பலா ரபா. Lord of Heavenly Father, we praise you and we thank you, Lord. Lord, we know that you are going to strengthen us. Lord, we know there are times that we are so hasty to take our own decisions. We are not waiting for the counsel of God. We are not waiting for the word of God. We are not waiting to listen from God. We are so hasty. But today, you have taught us that we need to depend upon God. We need to work together with you, God. We need to believe that you are going to strengthen us and you are going to help us. Lord, we thank you, Lord. Help us to walk according to your plan and purpose. We give you all the glory and honor. In Jesus' name we pray. Amen. Hallelujah.